உயிரில்லை. இந்த வெளிநாடுகளின்றி நமக்கு வாழ்வில்லை. இறைவனின் ஆசிரியை பெற்றுத்தர வருகிறார்கள் நம் பள்ளியின் தாளாளர் தந்தை அவர்கள். ஆசிரியை.
மகிழ்ச்சிக்காகவும் அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இந்த கூடியிருப்பிலே நீங்கள் என் பெயரால் 4 பேர் எங்கே கூடியிருக்கின்றீர்களோ அங்கே உங்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று சொன்ன நமது ஆண்டவர் அந்த வழியிலே அவருடைய ஆசியை வேண்டி நம்முடைய விழாவும் மகிழ்ச்சியாக நம்முடைய குழந்தைகளும் மகிழ்ச்சியாக முன்னேறுவதற்கு நமக்கு அருமையாக பயிற்று வித்தவர்களும் பயிற்சி தந்து கொண்டிருக்கிறவர்களும் நமக்கோடு இருக்கிறார்கள். அதனால் ஆண்டவருடைய அருளும் நமக்கு துணையாக இருந்து விழாவை சிறப்பிக்க எங்களுடைய ஜெபங்களை ஏற்று ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
என் முயற்சிகள் அனைத்தும் உன் உள்ளத்திற்கு மகிழ்ச்சி ஊட்டின. இதுவே என் முயற்சிக்கு கிடைத்த பலனாகும். சபை உரையாடல் 2:10 என்ற இறைவாக்கு பலன் தந்த எம்பெருமான் இயேசுவையும் அவரை ஈன்று வளர்த்த அதிசய ஆரோக்கிய அன்னையும் பாதம் தொட்டு வணங்கி சிற்பிகள் செதுக்கப்படும் பாசறையின் இன்ப விழாவில் சிற்பிக்குள் இருக்கும் முத்துக்களின் அற்புத படைப்புகளை கண்டு மகிழ எம் அழைப்பை ஏற்று வருகை தந்து மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் வாழ்த்தி எம் பள்ளியின் 57ஆம் ஆண்டு ஆண்டறிக்கையை தொடங்குகிறேன். அன்பர் பணி செய்ய என்னை ஆட்கொண்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்யும் பராபரமே என்ற தாயுமானவர் வழியில் கடமையை அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்து கொண்டிருக்கும் எம் வட்டார கல்வி அலுவலர்கள் இருவரும் முகவரி என்ற புன்னகை என்ற முகவரி இருந்தால் நண்பர்கள் என்ற கடிதம் வந்து கொண்டே இருக்கும் என்ற வாக்குக்கு இலக்கணமாக விளங்கும் எம் வட்டார கல்வி அலுவலர்களே, சிந்தனை தெளிவும் செயலில் வீரமும் கொண்ட வட்டார மேற்பார்வையாளர் திருமதி சுப்புலட்சுமி அவர்களே, நேரத்தை கண்ணாக கொண்டு கடமையை பொன்னாக செய்யும் எம் பள்ளி தாளாளர் தந்தை அவர்களே, தோற்றத்தில் எளிமையும் செயலில் வலிமையும் கொண்டு கடின உழைப்புக்கு சொந்தக்காரரான எம் பள்ளி பழைய மாணவர் திரு சுரேஷ் அவர்களே, எம் கல்விச்சாலையை சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு KV Selvaraj அவர்களே, 16வது வார்டு கவுன்சிலர் திருமதி சகாய ரமணி அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவிகள் திருமதி நிஷா கலையரசி அவர்களே, பள்ளி வளர்ச்சியில் அக்கறை கொண்ட நன்கொடையாளர்களே, நன்றி உணர்வு படைத்த முன்னாள் மாணவர்களே, கடின உழைப்பிற்கும் உருவாக்கத்திற்கும் துணையாக இருக்கும் ஆசிரியர்களே, அன்புடன் ஆதரிக்கும் பெற்றோர்களே, பெரியோர்களே, மின்மினியாய் மின்னி வளாகத்தை அழகு செய்து கொண்டிருக்கும் எம் மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன்.
எமது குறிக்கோள் அறியாமை என்னும் இருளை அகற்றி அறிவொளி சுடரை ஏற்றி வைத்து மேன்மை பொருந்திய சான்றோர்களை உருவாக்கி பெருமை பெறச் செய்து எனது பள்ளி எனது பெருமை என புதுச்சுடரை ஏற்றுவதே எம் பள்ளியின் நோக்கமாகும். தோற்றமும் வளர்ச்சியும். திரும்பி பார்க்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் திரும்ப நினைக்கும் குணம் ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும் என்ற வரிகளுக்கு ஏற்ப அடைக்கலம் தரும் அடைக்கலாபுரத்திலேயே 1968ஆம் ஆண்டு அருள்பணி அந்தோணி சேவியர் அவர்களால் தொடக்க பள்ளியாக தொடங்கப்பட்டு 1974ஆம் ஆண்டு நிரந்தர அங்கீகாரம் பெற்று 1988ஆம் ஆண்டு நடுநிலை பள்ளியாக உயர்த்தப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எம் கல்விமனை. நிர்வாகம். எம் பள்ளியானது மறைமாவட்ட கத்தோலிக்க நிர்வாகத்தின் கீழ் மேதக ஆயர் ஸ்டீபன் ஆண்டகை அவர்களை மேலாளராக கொண்டு கல்வி கண்காணிப்பாளரான அருள்பணி பிராங்க்லின் அவர்களின் சீரிய பாதுகாப்பில் சத்தமில்லாமல் அன்பு பணி செய்து இடமாறி சென்ற அருள்பணி ரூபர்ட் அவர்களை நன்றியோடு நினைத்து நன்றி கூறும் இத்தருணத்தில் அவர்கள் இடத்தில் அருள்பணி லாசர் அவர்களின் வழிகாட்டுதலில் அருளிலும் அறிவிலும் என்ற விருது வாக்குடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது எம் கல்விமனை. எம் கல்வி சோலையில் பணி செய்து ஓய்வு பெற்ற திருமதி ஹெலன் சாந்தி, திருமதி பாத்திமா ராணி இவர்கள் பணியிடத்தில் திருமதி ஜெரிட்டா அவர்கள் நியமிக்கப்பட்டு பணியை சிறப்பாக செய்து வருகிறார்கள். மேலும் எம் பள்ளியில் அரசு ஊதியத்தோடு 3 ஆசிரியர்களும் சுயநிதி பிரிவில் 6 பேரும் பணியாற்றி வருகிறார்கள். எம் பள்ளி சோலையில் 150 மாணவர்கள் படித்து பயனடைகிறார்கள். பள்ளி நடைமுறை ஒழுங்கு. ஒவ்வொரு நாளும் காலை 8:30 மணிக்கு இங்கிலீஷ் ஸ்போக்கன் பயிற்சியும், 9 மணி முதல் 9:20 வரை காலை வழிபாட்டு கூட்டமும், 9:20 முதல் 9:40 வரை மறைக்கல்வி வகுப்புகளும், பிற்பகல் 1:30 மணிக்கு வாய்ப்பாடும் புத்தக வாசிப்பு பயிற்சியும் படை வருதல் பயிற்சியும் கிழமை வாரியாக பிரித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. மாலை 4:10 முதல் 5 மணி வரை எல்லா மாணவர்களுக்கும், குறிப்பாக படிப்பில் பின்தங்கிய மாணவர்களுக்கு சிறப்பு வாசிப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. காலை வழிபாட்டில் LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வகையில் பாடல், இன்று ஒரு தகவல், பொன்மொழி, திருக்குறள் அதன் விளக்கம், திருப்பாடல், பொது அறிவு, தமிழ் ஆங்கில செய்திகள் இவை அனைத்தும் இடம்பெறும். மேலும் மாணவர்கள் ஞாபக சக்தியை மேம்படுத்தும் விதமாக மாத இறுதி வெள்ளியில் பொது அறிவு தேர்வு 1 முதல் 3ஆம் வகுப்புகளுக்கு வாய்மொழி தேர்வும், 4 முதல் 8ஆம் வகுப்புகளுக்கு எழுத்து மொழி தேர்வும் வைத்து உடனே திருத்தி ஊக்கப்படுத்தும் விதமாக பரிசுகள் கொடுத்து உற்சாகப்படுத்தி வருகிறோம். மேலும் காலத்தின் தேவைக்கேற்ப எம் பள்ளியில் சிறப்பு ஆசிரியர்களை கொண்டு வாரத்திற்கு 2 நாள் சதுரங்க விளையாட்டும் சிலம்பு விளையாட்டு பயிற்சியும் நடைபெறுகிறது. இதன் பயனாக மாணவர்கள் மாவட்டம், மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருகிறார்கள். கணினி வகுப்புகளும் நடைபெறுகின்றன. மறைக்கல்வி. மறை மாவட்ட இயக்குனர் தந்தை அருட்பணி லூசன் அவர்களின் மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இறை அறிவை வளர்க்க மாணவர்களுக்கு தினமும் காலை அரை மணி நேரம் மறைக்கல்வியும், வியாழன் 4:10 மணி முதல் 4:45 வரை பாலர் சபை, நற்கருணை சபை வீரர் கூட்டம் நடத்தி அறிவுரைகள் வழங்கப்படுகின்றன. மறைக்கல்வி பாடத்திற்கும் இடைத்தேர்வு, பருவத் தேர்வுகள் நடத்தி முதல் 2 பரிசுகள் கொடுத்து மாணவர்களை ஊக்கப்படுத்துகிறோம். இவ்வாண்டும் மறைக்கல்வியின் சிறப்பு பள்ளி என்ற கேடயத்தை மறை மாவட்ட இயக்குனர் தந்தையிடமிருந்து தலைமை ஆசிரியர்கள் பெற்று வந்துள்ளார்கள். பள்ளிக்கு பெருமை சேர்த்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இதய நிறைந்த நன்றிகள். முக்கிய நிகழ்வுகள்: கல்விக்கண் திறந்த காமராஜர் பிறந்த நாள் விழா, சுதந்திர தின விழா, ஆசிரியர் தின விழா, குழந்தைகள் தின விழா, கிறிஸ்துமஸ், பொங்கல் போன்ற விழாக்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிறு சேமிப்பு. இன்றைய சிறு சேமிப்பு, இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு என்பதற்கேற்ப எம் மாணவர்களிடையே சேமிக்கும் பழக்கத்தை உற்சாகப்படுத்தி வளர்த்து வருகிறோம். இன்றைய வருடம் எம் பள்ளி மாணவர்கள் 1,18,984 சேர்த்துள்ளார்கள். சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் விதமாக ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஆர்வமாக சேமிக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எங்கள் இதய நிறைந்த நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். மாணவர்களின் சாதனைகள். வெற்றி என்பது புத்திசாலிகளின் சொத்தல்ல, அது முன்னேற துடிக்கும் உழைப்பாளிகளுக்கும் தன்னம்பிக்கைக்கும் கிடைக்கும் வெற்றியாகும் என்பதற்கேற்ப எம் மாணவர்கள் வட்டார அளவில் அரசு நடத்தும் அனைத்து போட்டிகளிலும் பங்கு பெற்று சிறு சிறு பரிசுகள் வாங்கி வருவார்கள். மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் நடைபெறும் சதுரங்க விளையாட்டிலும் சிலம்பு விளையாட்டிலும் பங்கு பெற்று 8ஆம் வகுப்பு படிக்கும் செப்ரின் என்ற மாணவன் இருமுறை மாநில அளவில் தென்காசியில் நடைபெற்ற சதுரங்க விளையாட்டில் 2வது இடத்தை பெற்று பதக்கமும் கேடயம் வாங்கி வந்துள்ளான். அதே போல மாநில அளவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற சிலம்பு விளையாட்டில் இரட்டை கம்பு சுற்றும் போட்டியில் திவிஷா என்ற மாணவியும் தொடுபுள்ளி ஆட்டத்தில் ஆரோஸ்டின் என்ற மாணவனும் முதலிடம் பெற்றுள்ளார்கள்.
தொடுபுள்ளி ஆட்டத்தில் ஆர்ஜிஸ்ட் என்ற மாணவன் 2ஆம் இடமும், ஒற்றை கம்பு சுற்றில் டார்வின், ஜொனாலின், ஆனஸ்டா ஆகிய மூவரும் 3ஆம் இடத்தில் வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். சிலம்பம், சதுரங்க விளையாட்டில் மிக ஆர்வமாக பங்கு பெற்று பரிசுகள் பெற்று எம் பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் மாணவ கண்மணிகளுக்கும் அவர்களை பயிற்றுவிக்கும் சிறப்பு ஆசிரியர்களுக்கும் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறுகின்றேன். மேலும் தேசிய திறனாய்வு தேர்வில் கடந்த வருடம் 2 மாணவிகள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த வருடமும் 8 பேர் தேர்வு எழுதியுள்ளனர். இவர்களும் இந்த வருடம் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்கொடையாளர்களின் விவரம். மனித வாழ்வு விலையில்லாத கொடை. ஆயினும் நாம் அதை பிறருக்கு வழங்கும் போது மட்டுமே அதை உணர்கிறோம் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவது போல, எம் பள்ளி மற்றும் மாணவர்கள் நலனில் அக்கறை கொண்டு கடந்த 2 வருடமாக எம் மாணவர்கள் சிலம்பு பயிற்சி பெற்று சாதனையாளராக உருவாக காரணமாக இருந்தவர்தான் திரு சகாய நியூட்டன் சுரேஷ் அவர்கள். இவர்கள் சிலம்பு வகுப்புக்கு மட்டும் ரூபாய் 1 லட்சம் ஒதுக்கி மாத மாதம் சிலம்பு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியருக்கு ஊதியம் கொடுத்து உதவி செய்கிறார்கள். மேலும் திரு கிருபாகரன் அவர்கள் சுயநிதி பிரிவில் வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு ஆண்டிற்கு ஒரு முறை 30,000 கொடுத்து ஆசிரியர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார்கள். இவர்களுக்கு எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். மேலும் ஒவ்வொரு கல்வி ஆண்டிலும் கல்வி பரிசு வழங்க திருமதி ஏசு புளோமி ஆசிரியை ரூபாய் 10,000 கொடுப்பார்கள். இந்த வருடமும் அவர்கள் கொடுத்துள்ளார்கள். இந்த வருடம் நன்கொடையாக கொடுத்தவர்கள் விவரம்: திரு சகாய நியூஸ்டன் சுரேஷ் 10,000, திருமதி ஏசு புளோமி ஆசிரியை 10,000, திரு சேசுராஜ் 5,000, திரு பால்ராஜ் 3,500, சின்னத்துறை அன்கோ 2,500, திருமதி சகாய ரமணி 2,000, திருமதி சரோஜினி ஆசிரியை 2,000, திருமதி பாத்திமா ராணி 2,000, திருமதி ஹெலன் சாந்தி 1,000. இவர்களுக்கு எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இருக்கைகள் கொடுத்து உதவிய ஊர் தலைவர் செல்வராஜ் அவர்களுக்கும், நேற்றைய தினம் எம் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கிய எம் பள்ளி முன்னாள் மாணவர்கள், இவர்கள் எம் பள்ளிக்கு செய்யும் உதவியை மறக்கவே முடியாது. இவர்கள் பணி சிறக்க வாழ்த்தி ஜெபிக்கிறோம். மேலும் மேடையை அழகு செலுத்த பிரெண்ட்ஸ் டெக்கரேஷன் குழுவிற்கும் எங்கள் நெஞ்ச நிறைந்த நன்றிகள். நிறைவாக ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குப்பின் விற்பவனும் தேக்குவிப்பான் என்னும் பழமொழிக்கு ஏற்ப எம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து எங்களை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தி பாராட்டி அமர்ந்திருக்கக்கூடிய எம் கல்வி அலுவலர் இருவருக்கும், திருமதி சுப்புலட்சுமி அவர்களுக்கும் திரு சுரேஷ் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக வந்து மேடையை அழகு செய்துள்ள அத்தனை உள்ளங்களுக்கும், திரு இளங்கோ, திரு விஸ்வன் இவர்களுக்கும், அத்தனை நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து வெற்றியோடு செய்து முடிக்க பாடுபட்டு உழைத்த எம் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும், எல்லா வகையிலும் பேருதவியாய் இருந்த எம் தாளாளர் தந்தை அவர்களுக்கும், எம் பள்ளி வளர்ச்சி பாதையை நடத்தி செல்ல உதவியாக இருக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும், தனித்தனி புள்ளிகளாக இருந்த நம்மை நட்பின் மூலமாக அழகான கோலமாக அழகு செய்யும் அடைக்கல நகர சொந்தங்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்புகள் கதவை தட்டும்போது விழிப்பாயிருந்து கதவை திறப்பவனே வெற்றியின் உச்சி அடைவான் என்று கூறி அனைத்தையும் நல்லவையாக செய்து முடிக்கும் இறைவனை வணங்கி என்னுடைய ஆண்டறிக்கையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இவன் அருள் சகோதரி இருதய புஷ்பம், ஆரோக்கிய நடுநிலைப்பள்ளி, Adaikalapuram, 12/3/2025.
நான் உங்கள் ஓனர்கிட்டையும் சொல்ல மாட்டேன், வேற யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், யாரும் பார்க்கல. அதனால எனக்கு அந்த 30 ரியாலுக்கு அந்த ஆடத்தா அப்படின்னு இருக்காப்புல. உடனே அந்த ஆடு மேய்த்தவர் சொல்லியிருக்காரு, இப்போ என் கூட யாரும் இல்லை, அவங்களும் பார்க்கல, என் ஓனரும் பார்க்கல, ஆனால் என்னை படைத்த இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு இதை. அதனால நான் ஒருபோதும் இதை நான் உங்களுக்கு ஆடு தரமாட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்காப்புல. இதை ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு, கூட ஒரு அரபி. அது வந்து வலைதளத்தில் போட்டு விட்டுருக்காங்க. இது வலைதளத்தில் வந்து பரவி அப்படி குவைத்து மன்னருக்கே அது தெரிஞ்சு போச்சு, நம்ம நாட்டில் இப்படி ஒருத்தர் உண்மையா உள்ள ஒரு ஆடு மேய்க்கிற தொழிலாளி இருக்காரா, அப்படி அவரை வர சொல்லுங்கன்னு சொல்லி அவருக்கு பெரிய விருதை நடத்தி பல ஆயிரம் ரியால்கள் கொடுத்து அவரை ரொம்ப கௌரவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் பழையபடியும் வலைதளத்தில் பல நாடுகளுக்கு பரவி இருக்கு. அப்போது பிரான்ஸ் நாட்டு அதிபர் உடனே நம்ம நாட்டில் உள்ளவர் குவைத்தில் இவ்வளோ உண்மையாக வேலை இருந்து அங்கே உள்ள மன்னர்கிட்ட பொண்ணு பொருள் வாங்கியிருக்காரா, அவரை உடனே நம்ம நாட்டுக்கு அழைத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் நம்ம நாட்டுக்கு அவங்க நாட்டுக்கு பிரான்ஸுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அழைச்சிட்டு வந்து அவரை ரொம்ப கௌரவப்படுத்தியிருக்காங்க அந்த நாட்டில். அதனால இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்க செய்யற தொழிலில் உண்மையும் விசுவாசமாகவும் இருங்க, என்னைக்கு முன்னுக்கு வந்துடலாம். இதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னை பேச அனுமதித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புன்னகை சிந்தும் பூவாய்.